ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
இனி என் கண்ணு முன்னாடியே வரக்கூடாது. முதல்ல இங்க இருந்து தொலைஞ்சு போடி. இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட? நீ ஆசைப்பட்டது நிறைவேறிடுச்சு இல்ல? சந்தோஷம் தானே படணும், ஏன் அழுவுற?
மாமா, என்ன அவ்வளோ கேவலமான பொண்ணுன்னு நினச்சிட்டிங்களா? என்கிட்ட இப்படி நடந்துக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏன் மாமா, ஏன் இப்படி பண்ணீங்க? எனக்கு எனக்கு ஒரே அருவருப்பாக இருக்கு. இப்போ நான் எல்லார் முகத்துலேயும் எப்படி முழிப்பேன்? ஏன் மாமா இப்படி பண்ணீங்க? உங்களையே நம்பியிருக்கிற ஹாசினிக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்களே.
ஹாசினி, ஹாசினி, உன்னை நான் எப்படி மறந்தேன்? உன்னை எப்படி நீ மறந்தேன்? எல்லாம் இவளாலதான், இவளாலதான். இனி நான் அவளுக்கு தகுதியானவனே இல்லை. எனக்கு அவளும் வேண்டாம், நீயும் வேண்டாம். ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பிடு. இனி உன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன். நீயும் என்னை பார்க்க தேவையில்லை.
இது உங்களுக்கே நியாயமா மாமா? ஏன் இப்படி செஞ்சீங்க?
எத்தனை தடவடி உனக்கு சொல்றது? நான் ஏன் பொய்யான பழியை ஏன் சுமக்கணும்? அதான் நீ சொன்னதை உண்மையாவே ஆக்கிட்ட. போதுமா? இப்ப இங்கிருந்து ஏஞ்சி போ.
போன்னா எப்படி போட்டோம்?
எப்படி வந்தியோ அப்படியே போ.
என்ன மாமா இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க? எல்லாரும் என்னை எவ்வளோ அசிங்கமாக பார்ப்பாங்க. இது எனக்கு கேவலம் தானே.
அதை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை.
இப்போ நான் வீட்டுக்கு போனால் அத்தெல்லாம் என்னை என்ன நினைக்க மாட்டாங்க.
யார் என்ன நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. இந்த விஷயத்த முதல்ல உங்க அம்மாக்கு சொல்லு. அவங்க தான் இதை நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இப்ப கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
மாமா போதும், எங்கள் அம்மா கெட்டவங்க தான். அதுக்குன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி கேவலமானவங்கெல்லாம் கிடையாது.
உன்னோட புராணமும் உங்க அம்மா புராணமும் எனக்கு தேவையில்லை. முதல்ல இந்த இடத்த விட்டு போ. என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துனதுக்கு, என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினதுக்கு அப்படின்னு சேர்த்து எல்லாத்துக்கும் உனக்கு இந்த தண்டனையை கொடுத்துட்டேன்.
இப்போ உங்களுக்கு நிம்மதியா?
ஆமாடி ஆமா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வீட்டை விட்டு வெளியே அனுப்பி என்னை என்ன நிலைமைக்கு ஆளாக்குனீங்க. இனி அந்த வீட்டுல யாரும் நிம்மதியா இருக்கக்கூடாது. போ, நான் பண்ணதை அப்படியே சொல்லு.
மாமா.
சொல்லு. நீ ஆசைப்பட்டியே அத்தை நான் நிறைவேத்திட்டான்னு சொல்லு.
சீ, நீங்கள் இவ்வளவு கேவலமானவராக இருக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் என்கிட்ட ஏதோ ஆசைப்பட்டு பேசுவீங்கன்னு வந்து என் கற்பை இழந்துட்டேன் நான்.
அதுக்கு தானே நீ ஆசைப்பட்டதே.
உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? ச்சே, இனி இந்த ஜென்மத்தையும் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். என்ன இது, நேரம் ஆகிட்டே இருக்கே, கிருத்திகாவை காணுமே, எங்கே போனா இவ்வோ? வீட்டில் யார்கிட்டயானா சொல்லிட்டு போறாளா இல்லையா? ஒருவேளை ஸ்ரீ கிட்ட ஏதாச்சும் சொல்லிட்டு போயிருப்பாளோ? ஸ்ரீ, ஸ்ரீ. என்னங்க பாட்டி, குடிக்க ஏதாச்சும் வேணுமா? காஃபியா டீயா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமாம், இந்த கிருத்திகாவை காணுமே, எங்கே போறான்னு ஏதாச்சும் சொல்லிட்டு போனாளா? இல்லையே பாட்டி, என்கிட்ட எதுவும் சொல்லலையே. இவ்வளோ நேரத்துக்கு காலேஜ் விட்டுருக்குவாங்களே, இன்னுமா வரல அவோ? ஆமாம் ஸ்ரீ, அவளை இன்னும் ஆளையே காணோம். அவங்க அம்மா வேற வந்திருக்கா இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளவு லேட்டு. எங்கே போயிருக்குவா? உனக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? எனக்கு தெரியலையே பாட்டி, ஒருவேளை அவங்க அப்பாவை பார்க்க போயிருப்பாளோ? ஆ, இருந்தாலும் இருக்கும். எதுக்கும் ஒரு முறை அவளுக்கு ஃபோன் பண்ணுமா? இதோ இப்போவே பண்ணுறேன் பாட்டி. அத்தை, இதாங்க சக்கரை கம்மியாக காஃபி. பைரவி, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிற? வீட்டில் தான் வேலை செய்யறதுக்கு ஆளுங்க இருக்காங்கல்ல, நீ ரெஸ்ட் எடு. ஐயோ அத்தை, காஃபி போடுறதெல்லாம் ஒரு வேலையா? இதாங்க பிடிங்க. என்ன பாட்டியும் பேத்தியும் சீரியஸாக ஏதோ பேசுகிற மாதிரி தெரியுது. அத்தை, கிருத்திகாவை இன்னும் காணோம், அதான் பாட்டி என்ன ஏதுன்னு விசாரிச்சுன்னு இருக்காங்க. என்ன, கிருத்திகாவை இன்னும் காணுமா? இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் அவ டெய்லி வந்துருவாளே. அத்தை, இன்னைக்கு காலேஜ் தான் போனாலா இல்லை வேற எங்கேயாச்சும் போகிறேன்னு சொன்னாளா? ஐயோ, என்கிட்ட எதுவும் சொல்லலையே. அவள் எப்பயும் போல தான் கிளம்புனா, நான் காலேஜ் தான் போகிறான்னு சும்மா விட்டுட்டேன். சரி சரி, பதட்டப்படாதீங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். என்ன ஸ்ரீ, என்னாச்சு? ஃபோன் எடுத்தாலா இல்லையா? இல்லை அத்தை, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
என்னது ஸ்விட்ச் ஆஃபா? ஆமா அத்தை, ஸ்விட்ச் ஆஃப்னு தான் வருது.
என்ன இங்க ஏதாச்சும் லேடிஸ் கிளப் நடக்குதா என்ன? என்ன என்ன ஆச்சு? நான் என்ன கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டேன். ஏன் எல்லாரும் அப்படி ஷாக்கான மாதிரி நிக்கிறீங்க?
ஐயோ அர்ஜுன்.
என்ன பாட்டி, என்ன ஆச்சு?
கிருத்திகாவை இன்னும் காணோம்ப்பா. இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் எப்பவுமே வீட்டில் இருக்குவா. இன்னைக்கு காலேஜ் போயிருக்கா, ஆனால் இன்னும் காணோம்.
அவ்வளவுதானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். இதுக்கா இப்படி பதறீங்க? நேரமாச்சுன்னா என்ன, பஸ் ஏதாச்சும் கிடைக்காம இருக்கும் போல. வந்துருவா விடுங்க.
இல்லைப்பா, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஃபோன் சார்ஜிங் போட்டிருக்க மாட்டா பாட்டி. இப்படி பயந்தா எப்படி?
இல்லை மாமா, எப்பவுமே அவள் இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் வந்துடுவா, ஆனால் இன்னும் காணோம். அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
என்ன ஸ்ரீ, இவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீ கூட வா.
இல்லை, எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும். அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் இல்லை. காலேஜ் விட்டா டக்குன்னு வீட்டுக்கு வந்துடுவா, எங்கேயும் போக மாட்டா. ஏன் கேன்டீன் கூட போக மாட்டா. அண்ணா என்ன வந்தோன்னா கதை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? போய் ஃப்ரெஷ்ஷாகி சாப்பிடுங்க. காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல.
கிரிஷ், கிருத்திகாவை காணுமாமே, எல்லாம் ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. என்ன விஷயம்?
என்ன கிருத்திகாவை காணுமா? எங்கே போனா? உங்களுக்கு யாருக்கும் தெரியலையா? எப்போ போனா?
டேய் இருடா, அவங்கள விட நீ ஏன் இப்படி பதற?
இல்லை இல்லை அண்ணே, உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஏமா ஒரு பொண்ணு எங்கே போறா எங்கே வரான்னு உங்களுக்கு பார்த்துக்க முடியாதா? ஸ்ரீ, உனக்கு நான் சொன்னேன் தானே, அவள் நம்ம வீட்டில் தங்குவா, அவளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோன்னு. ஏங்க அவள் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எப்பவும் போல தான் போனா காலேஜ்க்கு. விடுப்பா, அதுக்கு ஏன் ஸ்ரீயை திட்டுற? இல்லை பாட்டி, உங்களுக்கு தான் என்ன நிலைமைன்னு தெரியும் இல்லையா?
டேய், இப்படி தலையும் புரியாம வாலும் புரியாம லபோ திபோன்னு ஏன்டா கத்துற? என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லு.
எல்லாம் அந்த ராக்கி பையன் நினச்சிதான்.
ராக்கியா? ஹேய், ராக்கின்னு ஒண்ணுதான் ஞாபகம் வந்துச்சு. முந்த நேத்து கூட என்கிட்ட கிருத்திகா வந்து பேசுனா, ராக்கியை போய் பார்க்கலான்னு.
வாட்?
ஆமாடா, என்னென்னமோ பிரச்சனை ஆயிடுச்சு, அதெல்லாம் மாமா நீங்களும் வாங்க, போய் ராக்கி மாமா கிட்ட பேசி வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வரலான்னு சொன்னாடா. நானும் ஃப்ரீ டைம்ல போலான்னு சொன்னேன்.
அப்படியா? இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை? சரி சீக்கிரமா வாங்க. கிரிஷ், கிருத்திகாவை பத்திரமா கூப்பிட்டுன்னு வந்துருப்பா. நான் வரேன் பாட்டி, இருங்க. அண்ணா சீக்கிரம் வாங்க. ரங்கநாயகி, என்ன ஆச்சு? கிரிஷும் அர்ஜுனும் பேசின மாதிரி இருந்துச்சு, ஆளையே காணோம். ஆமாம், உனக்கு என்ன ஆச்சு? நீ என் முகத்தை எப்படி வச்சிட்டு இருக்க? அக்கா, அது வந்து கிருத்திகாவை இன்னும் காணோம். என்ன, என் பேத்தியை இன்னும் காணுமா? என்ன சொல்கிற ரங்கநாயகி? ஆமாக்கா, அவ எங்கே போனான்னு தெரியல. அதான் கிரிஷும் அர்ஜுனும் போயிருக்காங்க பார்த்துன்னு வர. இந்த லட்சணத்தில் தான் நீங்கள் அவளை பார்த்துக்கிறீங்களா? கேட்டா நான் பார்க்குற மாதிரி யாரும் பார்க்கறதில்லன்னு பீத்திக்கிறது. ஏண்டி பைரவி, இதே உன் பொண்ணா இருந்தா இப்படிதான் பராக்கு பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பியா? ஐயோ அத்தை, எனக்கு அவ போனதே தெரியாது.
அம்மா, எங்கம்மா கிருத்திகாவை இன்னும் காணோம்? நீ ஒரு கூறு கெட்டவடி. நீ ஒழுங்கா இருந்திருந்தா அந்த புள்ளைக்கு ஏன் இந்த நிலைமை வந்திருக்க போகுது? என்ன பெரியம்மா, என்ன சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணையா? இங்கே நடக்கிறதுக்கு அத்தனைக்கும் நீ தான் காரணம். இவ்வளவு நாள் இவங்கெல்லாம் என்னை திட்டிருந்தாங்க, இப்போ நீங்களும் சேர்ந்துக்கினீங்களா? அடியே, உன் பொண்ணை இன்னும் காணுமா? என்ன, கிருத்திகாவை காணுமா? அதை தானே சொன்னேன். ஐயோ, எங்கம்மா என் பொண்ணை என்னம்மா பண்ணீங்க? எங்கே போனா? எங்களுக்கும் தெரியாது அருணா. இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் காலேஜ்லேருந்து வந்துடுவா, இப்போ எங்கே போனான்னு தெரியல. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணை எங்கன்னு போய் தேடுவேன்? உங்களெல்லாம் நம்பி தான் நான் விட்டுட்டு போனேன். என் பொண்ணை இப்படி எங்கேயும் பறி கொடுத்துருக்குறீங்களே. பெருசாக அண்ணன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு, இதுதான் பார்த்துக்கிற லட்சணமா? அவன் ஆம்பளை, அவன் எப்படி பார்த்துக்குவான்? வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு பொண்ணு எங்கே போறா எங்கே வரான்னு தெரியாதா? இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்துக்கிறவங்க பாரு, ஒருத்தரோட நேரமும் சரியில்லை. உன் மருமக நேரமும் சரியில்லை, அவளோட மருமக நேரமும் சரியில்லை. பாட்டி, நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? கிருத்திகா எங்கேயோ போயிட்டா, அதுக்கு எங்கத்த என்ன செய்வாங்க? இல்லை நான் தான் என்ன செய்வேன்? நாங்களும் அவளை வீட்டை விட்டு போன்னு துரத்தணும். ஸ்ரீ, சும்மா இரு. பெரியவங்க பேசும்போது அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் சும்மா இருங்கத்த, உங்களுக்கு ஒன்றும் தெரியறதில்ல. இப்படி வாய மூடின்னு இருந்தா இதுவும் பேசுவாங்க, இன்னமும் பேசுவாங்க. பாத்தியா பாத்தியா இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு? கண்டதும் வந்து என்ன கேள்வி கேட்குது. ஐயோ அக்கா, இருக்கிற பிரச்சனை பத்தாதா? நீ வேற சும்மா இருக்கா. அப்பவும் சரி இப்பவும் சரி, யாரும் இந்த வீட்டில் வாயை திறந்துடக்கூடாது. அதுலேயும் இந்த வீட்டு ஆளுங்க யாரும் வாயை திறக்கக்கூடாது. வீட்டிலேருந்து வெளியே வந்தவங்க நம்மள ஆளணும், அப்படிதானே? இப்படி பண்ணி பண்ணி தான் நீ ஒன்றும் இல்லாமல் நின்று இருக்க. நீ நன்றி, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரலாம்.